இங்க இருக்கவங்க எல்லாருமே நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள், ரொம்ப காலமாகவே நண்பர்களாக இருக்கிறவர்கள்.
இவருக்கு எப்படிங்க தெரியும்?
எல்லாம் சொல்லி அனுப்புறதாண்டா.
யார் சொல்லி?
டாக்டர் சொல்லி அனுப்புறாரு.
மேபி சில பேர் சைல்ட்ஹுட்ல இருந்து ஃப்ரெண்டா இருக்கலாம், காலேஜ் டேஸ்ல இருந்து ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், அல்லது ஒரே ஏரியால பழகிறவங்களா.
சரித்தே டே ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட, முடியலடா.
உங்க ஃப்ரெண்டுக்கு என்ன நிக்நேம் வச்சிருந்தீங்க அல்லது என்ன பட்ட பேரு நீங்க வச்சு கூப்பிடுவீங்க?
நீங்க எள்ளு, என்ன சந்தர்ப்பத்தை பயன்படுத்தியா?
இவர் எலி புழுக்கையா.
நீங்க தெய்வ பிறவி,
இவர் தெருப்பு இருக்கியா.
லைன் பிசினஸ் வந்து சில்லிஸ்ல இருந்தான் அவன். அப்பதுல இருந்து அவனை எல்லாருமே மிளகா மிளகான்னு தான் கூப்பிடுறது.
ஒன்னும் பயப்படாதீங்க, கிரெஞ்சி வேற ஒன்றும் கிடையாது.
என் ஃப்ரெண்டு வந்து சின்ன குழந்தையில இருந்து கை சூப்புவார் சார், விரல் வச்சு.
அதானே உலக வழக்கம்.
சட சரவணன்.
சட சரவணன்.
நான் செவன்த் படிக்கிற வரைக்கும் சடை வச்சிருந்தேன் சார்.
யார் சாமி இவன், எங்கிருந்து வந்திருக்கான்?
உங்க நண்பருக்கு என்ன பட்ட பேர் வச்சிருக்கீங்க?
கரப்பான்னு கூப்பிடுவோம் சார்.
கரப்பான்.
எங்களுடைய இருபத்தி ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ்ல அவருக்கு இருபத்தோரு பேருக்கு அவர் தான் மாமா.
ஒரு ஃப்ரெண்டு ரெண்டு அண்ணனுக்கு சமம், நாலு தம்பிகளுக்கு சமம், லவ்னு வந்துட்டா நூறு மாமாக்களுக்கு சமம்டா.
என் ஃப்ரெண்டு ரொம்ப கியூட்டா அழகா குட்டியா சுடிதார் போட்டு ரொம்ப சின்ன பொண்ணா இருப்பா.
யோ, நான் அழுதுருவேன், போயிடு.
நண்பருக்கு நல்லா கண்ணு நல்லா உப்பு இருக்கும், இந்த மூக்கு நல்லா இருந்திருக்கும். இப்ப
சூதுவாது எதுவுமே தெரியாது. அந்த பால் வடிகிற மூஞ்சிய கொஞ்சம் பாருங்க.
அதனால மூக்கு அப்படியே உள்ள போயிடுச்சு, ஒரு கண்ணு இதெல்லாம் ரொம்ப சப்பையாகி போச்சு. மகா கஞ்ச பையன் மாதிரி இருக்கு. ஆ கஞ்ச பீசினார், அவனே தின்ன மாட்டான், எவனுக்கும் வாங்கி தர மாட்டான்.
கடையில பல்பெல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்கப்பா.
ஏண்டா
இவ்வளவு பெரிய பல்ப் நீர்
இருந்தது.
எதையுமே எதிர்பார்க்காத ஒரு நட்பு.
எதையுமே எதிர்பார்க்க மாட்டாங்க.
எதையுமே எதிர்பார்க்கல.
இருக்கும்.
நீ போய் சொல்றியாம்லடா, நீ போய் சொல்றியாம்லடா.
No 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 no. என் நண்பர்கள் நிறைய பேர் நான் லாயரா வருவேன்னு நினைச்சாங்க.
நான் எப்போ வருவேன் எப்படி வருவேன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வருவேன்.
என்னோட தோழி வந்து சிறந்த பாடகியா வருவான்னு நான் எதிர்பார்த்தேன்.
எப்படி சார் நீங்க வாங்க ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க, வாங்க. நான் அடிச்சு அடிக்கல மாட்டேன், வாங்க.
சிங்கராக ஆவாங்கன்னு நினைப்பீங்க, ஆனா ஹோம் மேக்கரா இருக்காங்க. நண்பர்கள் அப்படின்னாவே நிறைய ரகசியமான வேலைகள்லாம் பண்ணும், ரைட்டா? அதான் நட்பே.
இல்ல ஒரு பக்கம் தானே காட்டுனீங்க, மறுபக்கம் காட்டியிருந்தா தெரிஞ்சிருக்கும்ல இல்லையா?
உங்க வீட்டுக்கு தெரியாம நீங்க ரெண்டு பேரு சேர்ந்து செஞ்ச கூட்டு களவாணி வேலைகள் என்னென்ன?
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
நட்புக்காக ஜாதி, மதம், இனம் அல்லது குடும்ப உறவுகள்
கேட்டுக்க.
இப்படி எவ்வளவு பேரை எதிர்த்திருக்கிறீர்கள், தூக்கி எறிந்திருக்கிறீர்கள்?
ஸ்ட்ரிக்டா இருந்தா உங்களுக்கு கசக்குது இல்ல, பெர்ஃபெக்ட்டா இருந்தா பிடிக்கல இல்ல, நல்லவனா இருந்தா போர் அடிக்குது இல்ல.
உறவு என்பதே உணர்வு பூர்வமானது. அறிவு அந்த இடத்துல வந்துச்சுன்னா உறவு அடிபடும்.
சரியில்லப்பா உன் போன் எல்லாம் இங்க வாமா, அம்மா இங்க வாமா. என்ன உன்னை ஊருக்கு அனுப்புறதுலே குறியா இருக்கேன்?
ஆடி மாசம் சரியில்லை கேட்டேன், ஒரு தப்பா
அம்மா சேர்க்கை சரியில்லை, பழக்க வழக்கங்கள் சரியில்லை.
ஒரு குடும்பத்தில் உங்களுக்கு கிடைக்காத அதை விட அதிகமான ஒன்று ஒரு நட்பில் உங்களுக்கு என்ன கிடைக்குதுன்னு நீங்க
எனக்கு நல்லா வரும் வேண்டாம்.
ஆண்கள் எல்லோரும் தன்னுடைய ஆண் நண்பர்களை பத்தி சொல்றாங்க, பெண்கள் எல்லோரும் தன்னுடைய சிநேகிகளை பத்தி சொல்றாங்க.
சரித்தே டே ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட, முடியலடா.
நட்பா இருக்கலாம், ஆண் பெண் உறவா இருக்கலாம், காதலா இருக்கலாம், கணவன் மனைவி உறவா இருக்கலாம்.
ஓ, இதான் அநியாயத்தை கண்டா பொங்குறதா?
எல்லாத்துலயுமே ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு, பொசசிவ்னஸ். இந்த பொசசிவ்னஸ்ல இருந்து வரக்கூடிய நம்பிக்கையின்மை.
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் இது? என்ன பழக்கம் இது?
என்ன பழக்கம்?
தப்பா நினைக்கலாம், உங்க வயசு சொல்ல முடியுமா சார்?
சொல்ல மாட்டேன்.
நாற்பதை கடந்தவர்களா இருக்க நாம் இருக்கிற எங்க
நீங்களா யாருடா? How do I tell you?
எனக்கு என்னுடைய ஸ்கூல் டேஸ்ல வந்து சண்முகம்னு ஒரு நண்பன் இருந்தான்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
நான் ஏன் அவனை திரும்ப சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சேன்னா, ரெண்டாம் கிளாஸ் மூணாம் கிளாஸ் படிக்கிறப்ப என்னை முழுக்க அவன் கேர் பண்ணிட்டு இருந்தான்.
அடப்பாவீங்களா, இப்பதான் இதையே கண்டுபிடிக்கிறீங்களா?
பழைய நண்பரை
இப்படி யாருமே இல்லை, எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டேன் கைக்குள்ள.
எல்லாரையும் டச்ல தான் இருக்கீங்க.
புடிச்சிட்டேன்,
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
நட்பை பற்றி பேசுகிற ஒரு நிகழ்ச்சிக்காக இவ்வளவு மெனக்கெடுகின்ற நான் என் நண்பர்களை தேடுவதற்கு எவ்வளவு மெனக்கெட்டு இருப்பேன் என்று பாருங்க.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.